முதல் நாள்ல உட்காருதல் அதுக்கப்புறம் தேவடைய பாதத்துல விற்கிறோம் தேவடைய பாதத்துல ஓடணும் சொல்லி அபிஷேகத்துல நம்ம நீந்துகிறவர்களா இருக்கணும் என்று சொல்லி கடந்த ஐந்து நாட்களும் ஆறாவது ஆய் கூட தேவ குருபையில நம் குதிக்கிறவர்களா இருக்கும் ஒரு மனுஷனுக்குள்ள தேவ குருவை இருக்கப்படும் போதுக்குள்ள கடந்து வரப்படும் போது அவன் எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பானா தேவ குருபையில ஜம்ப் பண்ணுகிறவனாய் குதிக்கிறவனா அந்த கிரேஸ் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கப்படும் போது அவன் குதிக்கிறவனாயிருக்கும் வேதத்துல நமக்கு இதற்கு ஆதாரமா அப்போ சில மூன்றாம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அங்க தாயின் கர்ப்பத்துல இருந்து ஒரு மாதிரி சப்பானியான ஒரு மனுஷன் இருக்கான் பேதரும் யோவானோ அந்த ஜெபாலயத்தை கடந்து போகும்போது இவன் பிச்சை கேட்கிறதை பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க கிட்ட ஏதாவது இருக்கும் என்று சொல்லி இவன் கேட்கப்படும் போது அப்ப பேதரும் யோவானோ அந்த மனுஷனை பார்த்து சொன்ன ஒரு காரியத்தை நம்ம வாசிப்போம் என்றார் அப்போ சில மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது அப்பொழுது பேதரு வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் நசனாய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நடை என்று சொல்லி அவனு வலது கையினால் அவனை பிடித்து வேதம் சொல்லுகிறது அவங்க தூக்கி விடுறாங்க உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் பண்ணது என்று சொல்றாங்க எங்க கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை நாங்க தரோம் என்று சொல்லி அவன் கையை பிடிக்கி தூக்கப்படும் போது இதுவரைக்கும் அவன் பலவீனமா இருந்த அந்த பலன் எல்லாம் மாறுது வேதம் சொல்லுகிறது தொடர்ந்து வாசிக்கப்படும் போது எட்டாம் ஆசனத்துல அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான் நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களோட கூட தேவாலயத்துல பிரவேசித்தான் நினைவுச்சு சப்பானியா இருந்த ஒரு மனுஷன் அவனுக்குள்ள அந்த தேவ குருவை கடந்து வரப்படும் போது அவன் நடக்கிறான் வேதம் சொல்லுகிறது அவன் நடந்தான் குதித்தான் எழுந்தான் நின்றுச்சு அது மாத்திரமல்ல இவன் இப்படி நடக்கிறத பார்த்து அனைகர் கண்டு பிரமித்தார்கள் என்று சொல்லி வேற நம்ம நல்ல ஒரு விஷயத்தோம் தேவ கருவ ஒரு மனுஷனுக்குள்ள கடந்து வரப்படும் போது அவனால சும்மாவே இருக்கப்பட முடியாது அவன் குதித்து தேவனை ஆராதிக்கிற மனுஷனாய் மாறுவான் இந்த அற்புதத்தை கண்டு அநேக ஜனங்கள் தேகுண்டத்துல கடந்து வந்தார்கள் என்று சொல்லி நம்ம தொடர்ந்து நம்மளை வாசிக்கணும் அது மாத்திரம் இல்ல தெய்வ குருபு ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் எப்படிப்பட்டவனா இருக்கா வேதத்துல வாசிப்போம் என்றால் தாவது கூட உடன்படிக்கை பெட்டி வரப்படும் போது அவன் குதித்து நடனமாடுகிற மனுஷனா நம்மளால வாசிக்கணும் எந்த நாட்களிலும் கேட்டுக் கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ குருவை நம் கடந்து வரப்படும் போது நாம குதித்து நடந்து எழுந்து தேவனுக்காய் நம்ம பிரகாசிப்போம் என்று சொன்னால் நம்மை பார்த்து அநேக ஜனங்கள் நம்மிடத்துல கடந்து வருவார்கள் நம்மை பார்த்து பிரமிக்கத்தக்கதான அற்புதங்கள் நடக்கும் இந்த வார்த்த நிமித்தம் நாம் தொடர்ந்து நடப்புனால் தேவ கிருபை நம்மை பயப்படுத்தட்டும் இந்த வார்த்தை நிமித்தம் கத்தை நம்மை நடத்துவாராக அம்மேன்